நல்லா கைத்தட்டி உற்சாகத்தோடு எவ்வளவு சத்தமா கைத்தட்டி பாட முடியுமோ? ஆமென். நிறைய புதியவங்க இருக்கீங்க, நீங்க எங்க கூட கைத்தட்டுங்க. இந்த பாடலை நீங்களும் சேர்ந்து எங்க கூட பாடுங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்டதை கர்த்தர் பார்க்க வைப்பார். சூப்பர் நேச்சுரலை கர்த்தர் உங்க கண்கள் நிச்சயமாய் காண வைப்பார். ஆமென். பள்ளத்தாக்கில் நடக்கும்போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே. சேர்ந்து பள்ளத்தாக்கில் நடக்கும்போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே. ஒரு முறை கூட பள்ளத்தாக்கில், பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே. எங்கோ நீர் எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. எங்கோ நீர் எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. ஆவியானவரே, ஆவியானவரே. கூப்பிடுங்க.
ஆவியானவரே,
ஹஸ்பன ஹல்மனசே, ஆவியானவரே. பள்ளத்தாக்கு, பள்ளத்தாக்கு நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே. சொல்லுங்க பார்க்கலாம்.
பள்ளத்தாக்கில் நடக்கும்போது
என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே. எங்கோ நீர் எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே.
எங்கோ
நீர் எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. ஆவியானவரே, ஓ
ஆவியானவரே, ஆவியானவரே,
ரகதே ரகதே,
ஆவியானவரே.
ஒரு முறை கூட
ஆவியானவரே, ஆவியானவரே.
ஒரு உற்சாகம்.
ஆவியானவரே, ஆவியானவரே.
நல்லா கைத்தட்டுங்க பார்க்கலாம் உற்சாகத்தோடு. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நான் கலங்க மாட்டேன், திகைக்கவே மாட்டேன். காரணம் கர்த்தர் என்னோடு கூட உண்டு. Thank you, Holy Spirit. துடபா ரபனா ரகதா ரகடா. இயற்கைக்கு அப்பாற்பட்டது உங்களுடைய கண்கள் பார்க்க போகிறது. இயற்கைக்கு அப்பாற்பட்டதை கர்த்தர் உங்க கண்களால் பார்க்க வைக்க போகிறார். நிச்சயமா நடக்கத்தான் போகிறது. கமான் மறைநெறி.
இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு.
கமான் மறைநெறி.
இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. வார்த்தையாலே தேற்றுவே, சமூகத்தாலே நடத்துவே. வார்த்தையாலே தேற்றுவே, சமூகத்தாலே நடத்துவே. எங்கோ எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே.
முழு பலத்தோடு.
எங்கோ எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ
ஒருவர் கூட பாடாம இருக்க கூடாது.
எங்கோ நீரெந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. ஆவியானவரே, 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 ஆவியானவரே.
பள்ளத்தாக்கு
பள்ளத்தாக்கில் நடக்கும்போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே.
நீங்க மட்டும் சொல்லுங்க.
பள்ளத்தாக்கில் நடக்கும்போது என்னை காண்பவரே,
தாகத்தாலே ஆகாரை கண்ட கர்த்தர், ஆகாரின் அழுகுரலை கேட்டவர் உங்கள் அழுகுரலை கேட்பார்.
தாகத்தாலே போது என்னை கேட்பவரே. சோர்ந்து போகும் நேரத்தில் பலனை தருகின்றீர். சத்துவமில்லா வேளையில் அதை பெருக செய்கின்றீர். சோர்ந்து போகும் நேரத்தில் பலனை தருகின்றீர்.
Come on.
சத்துவமில்லா வேளையில் அதை பெருக செய்கின்றீர்.
Once again, சோர்ந்து போகும்,
சோர்ந்து போகும் நேரத்தில் பலனை தருகின்றீர். சத்துவமில்லா வேளையில் அதை பெருக செய்கின்றீர்.
முழு பலத்தோடு
பலனடைந்திடுவே, உயர பறந்திடுவே.
சொல்லுங்க,
பலனடைந்திடுவே, உயர பறந்திடுவே.
ஒரு முறை கூட
பலனடைந்திடுவே, உயர பறந்திடுவே. என் கர்த்தோ இறந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே.
கமான் சபையே,
என் கர்த்தோ இறந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே.
ஆவியானவரே,
ஆவியானவரே, ஆவியானவரே, ஆவியானவரே,
சேர்ந்து ஆகாரை கண்ட கர்த்தர், ஆகாரின் அழுகுரலை கேட்ட தெய்வம் உங்கள் அழுகுரலை கேட்கிறார்.
ஆவியானவரே, ஆவியானவரே, ஆவியானவரே.
எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீங்க? ஆகார் வனாந்தரத்தில் அழுத போது ஆமென், அந்த வனாந்தரத்திலே ஒரு துறவை உண்டு பண்ணி அவள் அழுகுரலை கேட்டாரு, கேட்டு ஒரு அற்புதத்தை செய்தார் என்றால் ஆமென், நமக்கும் செய்ய வல்லமையுள்ளவர். இயற்கைக்கு அப்பாற்பட்டதை நம்முடைய கண்கள் நிச்சயமாய் காணும். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம இன்னும் ஒரு முறை கூட இந்த பாடலை பாடி நம்ம ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். ஆமென், ஆமென். ஆதியாகமம் 21, ஆமென், சோத்திரம், ஹல்லேலூயா. அதுல 17ஆம் வசனம் இருக்கு. ஆதியாகமம் 21:17. தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். யாருக்கு சத்தத்தை கேட்டாரு?
பிள்ளைங்க
நான் இதை வாசிச்ச போது எனக்கு சின்ன ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆண்டவரை பார்த்து கேட்டேன், என்ன ஆண்டவரே, ஆக்சுவலா ஆகாருக்கு சத்தத்தெல்லாம் கேட்கணும், கேட்டிருக்கணும், அப்படிதானே? ஆனா வேதம் யாருக்கு சத்தத்தை கேட்டேன்னு சொல்லுது? பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். அப்புறம் அதை உட்கார்ந்து மெடிடேட் பண்ணி என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு வார்த்தை ஆவியன் சிந்தையில போட்டார். அதாவது ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆதியாகமம் 21:14 இப்படி சொல்லுகிறது, ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து ஒரு துருத்தி தண்ணீரை எடுத்து அப்பத்தை எடுத்து தோளின் மேல் கொடுத்து பிள்ளை ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். ஆமே. அப்போ தன் கூட தகப்பனாய் கூட வைத்திருக்க வேண்டிய பிள்ளைய அனுப்பி விட்டான் அப்படின்னு அர்த்தம். விட்டுட்டார். இப்படி சொன்னா கை விட்டுட்டார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இஸ்மவேல் பிள்ளை தான், அப்படிதானே? ஓகே, விட்டுட்டார். அப்பா, அதாவது நான் இதை வாசிக்கும் போது வாசித்த போது மாம்சத்துல பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு மேல கொஞ்சம் கோபம் வந்து அதிகாலையில் எழுந்து, இவர் ஒன்றும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஆளு கிடையாது, ஏகப்பட்ட வேலைக்காரங்களை வச்சிருந்த ஆளு. பெத்த பிள்ளைய ஆகாரம் விடுங்க, பிள்ளைய அனுப்பி விடுறாரு. ஒரு துருத்தி தண்ணியை மட்டும் ஒரு அப்பத்தை மட்டும் கொடுத்து போயிட்டோன்னு அனுப்பி விட்டுட்டார். இப்போ பேரண்ட்ஸ் செய்வாங்களான்னு கேட்டால் தெரியாது. ஆமே. ஒருவேளை அவங்க லைஃப் செட்டில் ஆகி இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆபிரகாம் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். விட்டுட்டார். ஒரு தண்ணியும் கொடுத்து அவரும் விட்டுட்டார். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்து 15வது வசனத்துல அடுத்த இருக்கிறது ஸ்தோத்திரம். 15ல எப்படி இருக்கு? துருத்தியில் தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டுட்டாள். ஆமே. அப்பாவும் பிள்ளையை விட்டுட்டாரு. அடுத்து ஆமா, துருத்தியில தண்ணி செலவழிந்த பின்பு ஆகாரும் தன் பெத்த பிள்ளைய ஒரு செடி கீழே என்ன செஞ்சிட்டாங்க? விட்டுட்டாங்க. ஆமே. அப்ப எப்படி சொல்றேன், அப்பா கைவிட்டாலும், ஆமே, அம்மா கைவிட்டாலும் பிள்ளையை தகப்பனாகிய தேவன் கைவிடவில்லை. அவள் சத்தத்தை, பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர், ஐயோ ஐயோ, வேற மாதிரி கை தட்டி இருக்கணும். உடாபாலா சம்தானா. சிஸ்டர், நீங்க உங்களை நேசித்தவங்க கைவிட்டாலும், நீங்க நம்பினவர்கள் கைவிட்டாலும், நீங்க விசுவாசித்தவர்கள் கைவிட்டாலும், யார் கைவிட்டாலும், ஒருத்தருக்கு சமூகத்துக்கு முன்னாடி வந்து கை தட்டுறீங்க பாத்தீங்களா? ஒருத்தருக்கு சமூகத்துல முழங்கால் நின்னு ஆராதிக்கிறீங்க பாத்தீங்களா? அவரை பார்த்து இயேசுவேன்னு கூப்பிடுறீங்க. ஆமென். சில புதிதாய் இதுக்குள்ள அநேகர் இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு சுவிசேஷத்தை நாங்கள் சொல்லுகிறோம். எந்த மனுஷன் கைவிட்டாலும் இங்கே நாங்கள் உயர்த்துகிற இயேசு உங்களை கைவிட மாட்டார். பணம் கைவிடலாம், டாக்டர்ஸ் கைவிடலாம், மருந்துகள் கைவிடலாம், மனிதர்கள் கைவிடலாம், பணக்காரங்க கைவிடலாம், உங்களை பெற்றெடுத்தவர்கள் கைவிடலாம், பெற்றோரே உங்க பிள்ளைகள் கைவிடலாம். ஆனால் நாங்கள் ஒருவரை இங்கே அறிமுகம் செய்கிறோம். அவருடைய பெயர் இயேசு. அவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாய் மனுஷனாய் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அவர் ஒரு கால் ஒருபோது அவர் கைவிடவே மாட்டார். விசுவாசிச்சா நல்ல கையை தட்டி ரே சேர்ந்து கை தட்டி. ஆமை. ஆகாருடைய அழுகுரலை கண்டு பிள்ளை சத்தத்தை கேட்டு வனாந்தரத்திலே துறவை ஓ ராலா சகன தண்ணி அவ அழுதது ஒரு சொட்டு தண்ணிக்கு தான் அவர் துறவை கொடுத்தே.
ஆமென்.
பள்ளத்தாக்கில் நடக்கும்போது என்னை காண்பவரே,
தாகத்தாலே
கதறும் போது என்னை கேட்பவரே.
சேர்ந்து
பள்ளத்தாக்கில் நடக்கும்போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே.
ஒரு 5 அல்ல 10 நிமிடம் நான் எடுக்கிறேன். ஆனா நல்லா ஆராதிக்க போகிற கிளைமேட் சேஞ்ச் ஆயிட்டு இனி மீதி உள்ளது அவர் பார்த்துக்குவார், மீதி உள்ளது அவர் பார்த்துக்குவார். அவர் செய்கிறத முழு மனத்தோடு
என் நீர் எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே.
Come on, சபையே.
என் நீர் எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. ஆவியானவரே, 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 ஆவியானவரே.
ஏய், சேர்ந்து இருள் நிறைந்த
இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலோ கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு.
கமான் மறைநெறி.
இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலோ கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு.
கமான், நம்பிக்கையோடு சொல்லுங்க, நம்பிக்கையோடு சொல்லுங்க, இயேசு கைவிட மாட்டார் ஒரு முறை கூட.
இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலோ கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர்.
அப்பா ஊடா பாலா ஷபா லாபா ஹந்தா.
வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர்.
முடிந்தவங்க கண்ணை மூடி ஆராதிக்க ஆரம்பிங்க. ஓ
எங்கோ
எந்த துணையாளரே,
தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே.
ஊடா பாலா ஷபா ராக ஊடா பாகம் தேரம் தேரம்.
தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே.
இயற்கைக்கு அப்பாற்பட்ட கிரியைகள் வனாந்தரத்திலே துறவை கொண்டு வர தெய்வ வல்லமை உள்ளவர். அந்த தேவ வல்லமை, அந்த தேவ கிரியை இந்த பகல் இந்த மாலை வேளையிலே இந்த ஆலயத்திலே அளவில்லாமல் ஊற்றப்படுகிறது.
எந்த துணையாளரே, தாகம் ஜீவ தண்ணீரே. ஆவியானவரே, ஆவியானவரே,
ஓ கமான் சபையே,
ஆவியானவரே, ஆவியானவரே,
சோர்ந்து போகும், சோர்ந்து போகும் நேரத்தில் பலனை தருகின்றீர். சத்துவமில்லா வேளையில் அதை பெருக செய்கின்றீர்.
சோர்ந்து போகும் வேளையில் பலனை தருகின்றீர்.
விடாதீங்க, பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். அற்புதங்கள் நடக்கிறது, பலன் உண்டாகிறது. ஒரு புதிய பலனை கர்த்தர் தருகிறார்.
சத்துவமில்லா வேளையில் அதை பெருக செய்கின்றீர்.
ஆகாருக்கு இறங்குற கர்த்தர் இந்த ஆலயத்திலே இயேசுவே பலனடைந்திடுவே,
உயர பறந்திடுவே, பலனடைந்திடுவே, உயர பறந்திடுவே,
புதிய பலன், புதிய பலன், பலனடைந்திடுவே,
உயர பறந்திடுவே.
கமான் சபையே, பலனடைந்திடுவே. பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். Fire, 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 fire.
உயர பறந்திடு,
பலனடை. ஒரு புதிய அபிஷேகம், ஒரு புதிய வல்லமை, ஒரு புதிய அக்னி, ஒரு புதிய பலன், ஒரு புதிய பலன்.
பலனடைந்திடுவே, உயர பறந்திடும்,
பலனடைந்திடு. இப்பொழுது, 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 இப்பொழுது பெற்றுக்கொள், பெற்றுக்கொள்.
பலனடைந்திடுவே, உயர பறந்திடுவே,
பலனடைந்திடுவே.
பலனடைந்திடுவே, உயர பறந்திடுவே, பலனடைந்திடுவே, உயர பறந்திடுவே,
உயர fire, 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 fire. ஊற்றுகிறார் கர்த்தர், ஊற்றுகிறார். ஆவியானவருடைய கிரியைகள் வெளிப்படுகிறது. ஆவியானவரை அபிஷேகம் மட்டுமல்ல, அபிஷேகம் மட்டுமல்ல, அற்புதங்கள் நடப்பதாக, விடுதலைகள் வெளிப்படுவதாக, விடுதலைகள் வெளிப்படுவதாக, விடுதலைகள் வெளிப்படுவதாக.
பலனடைந்திடு, உயர பறந்திடுவே, பலனடைந்திடுவே, உயர பறந்திடுவே.
புதிய கிருபை, புதிய பலன். ஆமென். ஓ, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையா என்னை நிரப்பும். ஏ புதிய ராகா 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 ஊடா பாலா.
நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை
வாலிபர்கள் மேல் புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா.
புது பலனை தாரும் தேவா.
வாலிபர்கள் மேல, வாலிபர்கள் மேல, பெரியவங்க மேல ஒரு புதிய பலன், ஒரு புதிய பலன், ஒரு புதிய பலன், ஒரு புதிய கிருபை.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
முடிந்தவங்க கண்களை மூடி ஆமே முழங்கால் படியிட்டு ஆராதிக்க முடியும்டா ஒரு 5 நிமிடம் மட்டும்.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால்
உடலரகரே, ஆரம்பம் அற்பமானாலோ முடிவு சம்பூர்ணமா. ஆரம்பம் அற்பமானாலோ முடிவு சம்பூர்ணமா. குறைவுகள் நிறைவாகட்டும், தீ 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 பெற்றுக்கொள், பெற்றுக்கொள்.
நிறைவாகட்டும், ஓ வறட்சி செழிப்பாகட்டும், எல்லா வறட்சி செழிப்பாகட்டும்.
ஒரு முறை கூட ஆரம்பம்,
ஆரம்பம் அற்பமானாலோ முடிவு சம்பூர்ணமா.
பெற்றுக்கொள், பெற்றுக்கொள்.
ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா.
விடுதலை, விடுதலை. ஆவியானவரே, சில கிரியைகள் நடப்பதாக, கிரியைகள் நடப்பதாக, இதற்குள்ள அற்புதங்கள் நடப்பதாக.
ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா.
இந்த சபையில ஒரு எழுப்புதல் வெடிக்கட்டும். இந்த சபையின் மூலம் ஒரு எழுப்புதல் வெடிக்கட்டும், ஒரு எழுப்புதல் வெடிக்கட்டும், ஒரு எழுப்புதல் வெடிக்கட்டும், ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டும்.
குறைவுகள் நிறைவாகட்டும், குறைவுகள் நிறைவாகட்டும், வறட்சி செழிப்பாகட்டும், எல்லா வறட்சி செழிப்பாகட்டும்.
எங்க தலைமுறையில எழுப்புதல், எங்கள் தலைமுறையில எழுப்புதல்.
புது கிருபை தாரும்
தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா.
பலனை தாரும், கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா.
ஊடாபா ஷபா லாபா, புது கிருபை. ராபா லாபா ஷகாரா. வாலிபர்களை தொடுங்கப்பா, பெரியவர்களை தொடுங்கப்பா. ஆராதிக்க தெரியாதவங்க வாயை திறந்து கூப்பிடுங்க. இயேசுவே, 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 இயேசுவே.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நீர், புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால்
வெளியே இருக்கிறவங்களை சொல்லுங்க, இயேசுவே. கண்களை மூடி ஒரு 3 நிமிடம் இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. வெட்கத்திற்கு பதிலாக நன்மை தாரும் தேவா.
வெட்கத்திற்கு பதிலாக
ஜூடா பாலா ரம்தா ராபா ஷாபாலா ஹபாரா ரேகா ஷாகாரா ஹல்மானே.
நன்மை தாரும் தேவா, கண்ணீருக்கு பதிலாக, கண்ணீருக்கு பதிலாக
கண்ணீருக்கு பதிலாக பா ரீகாபா ஷாலாசி லோகோ களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை.
களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும் தேவா, கண்ணீருக்கு பதிலாக, கண்ணீருக்கு பதிலாக களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும் தேவா, களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும் தேவா, களிப்பை தாரும் தேவா, களிப்பை தாரும் தேவா, களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும்
கண்ணீருக்கு பதிலாக, கண்ணீருக்கு பதிலாக. எஜமானனே, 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 we worship you Lord. உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இதனுடைய கிளைமேட் சேஞ்ச் ஆயிருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். இந்த தேவி கோடு மறைநெறி சபையினுடைய கிளைமேட் சேஞ்ச் ஆகிறது, சேஞ்ச் ஆயிருக்கிறது. சூப்பர் நேச்சுரல் இந்த சபையில வெளிப்பட போகிறது. இயற்கைக்கு அப்பாற்பட்டதை இந்த ஜனங்கள் பார்க்க போகிறார்கள். ஆகாருக்கா இறங்கின கர்த்தர் வனாந்தரத்திலையும் வனாந்தரத்திலையும் அவளுடைய அழுகுரலை கண்டு பிள்ளையின் சத்தத்தை கேட்டு அவள் அழுதது ஒரு சொட்டு தண்ணி, கர்த்தர் கொடுத்தது ஒரு துறவு.
தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை
ஓ, ஆபிரகாம் கொடுத்தது ஒரு துருத்தி தண்ணி, ஆனா கர்த்தர் கொடுத்தது ஒரு துறவு.
கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா,
ஆபிரகாம் கொடுத்தது ஒரு சொட்டு, ஒரு அப்பம். ஆனா கர்த்தர் கொடுத்தது ஒரு துறவு. அந்த தெய்வம் இந்த இடத்துல இறங்கி நிற்கிறீர், இந்த ஆலயத்துல இறங்கி நிற்கிறீர், இந்த ஆலயத்துல உலாவுகிறீர். இந்த பிள்ளைகள் என்ன நோக்கத்தோடு இந்த கூட்டத்தை ஏற்படுத்தினார்களோ அந்த கூட்டம் நிறைவேற்றப்படுகிறது. எங்கள் தலைமுறையில எழுப்புதல், எங்கள் தலைமுறையில எழுப்புதல். வானம் திறக்கப்பட்டிருக்கிறது, வானம் திறக்கப்பட்டிருக்கிறது. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, உமக்கு அனைத்து லேசான காரியம். உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். உம்முடைய பிரசன்னத்துக்கா நன்றி, உம்முடைய ஆளுகைக்கா நன்றி, உம்முடைய கிரியைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வானம் திறக்கப்பட்டிருக்கிறது, கிளைமேட் சேஞ்ச் ஆயிருக்கிறது. இந்த சபை இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட கிரியைகளை இந்த சபை பார்க்க போகிறது. விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென். ரீகாபா ஷகதனா ரே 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 கே ரே. இயேசுவே உமக்கு நன்றி, எங்கள் தகப்பனே உமக்கு நன்றி, ராஜாதி ராஜாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நான் சில வார்த்தைகளை சொல்லுகிறேன், அவைகளுக்கு ஆமென் மட்டும் சொல்லுங்க. நம்முடைய கண்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்டதை பார்க்க போகிறது. ஓ ஆமே, தரியு ராஜாவுடைய கண்கள் கண்டது போல தபித்தாள் உயிரோடு எழும்புவாள் என்று விசுவாசித்த அந்த தேவ பிள்ளைகளுடைய கண்கள் கண்டது போல இங்கே இருக்கிற ஊழியர் குடும்பத்துடைய கண்களும் முழங்காண்டு கர்த்தரை ஆராதிக்கிற அத்தனை பேருடைய கண்களும் காண செய்ய கர்த்தர் போகிறார். இது நம்முடைய சீசன். ஓ, இது நம்முடைய காலகட்டம், நம்முடைய தலைமுறையில எழுப்புதல். ஆமே ஆமென். ஆபிரகாம் கைவிட்ட போது, ஆகார் கைவிட்ட போது பிள்ளை கர்த்தர் கைவிடவில்லை என்பதற்கு அடையாளமாய் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஒரு துறவை கர்த்தர் கொடுத்தா. ஆபிரகாம் கொடுத்தது ஒரு துருத்தி தண்ணி, ஆனா கர்த்தர் கொடுத்தது துறவு. அந்த இயேசு இன்றைக்கு இந்த ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கிறார். அவர் மகா பெரியவர், அவர் சர்வ வல்லமையுள்ளவர்.